அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூமியை இருள் சூழ வரக்கூடிய சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இன்று நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இருள் சூழக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் பார்க்க முடியுமா அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நாம் முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பிட்டு சூரிய கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆண்டிற்கான முதல் சூரிய கிரகணமாக இருக்குது. வானில் நடக்கக்கூடிய அதிசயம் அப்படின்னு இந்த சூரிய கிரகணத்தை சொல்கிறாங்க. எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாளில் நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணமானது இருள் சூழ்ந்து பகல் இரவாக மாறக்கூடியது என ஆய்வாளர்களால் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த அதிசய நிகழ்வை ஒரு சில பகுதிகளில் மட்டும்தான் காண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகண நிகழ்வு அப்படின்னு பார்க்கும்போது இந்த நிகழ்வின் போது பெரும்பாலான பகுதிகளில் இருள் சூழ்ந்திருக்குமா. இந்த நிகழ்வு சுமார் நூற்றி எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரை பிரதிபலிக்கும் என்று சொல்லியிருக்காங்க. அதன்படி அமெரிக்கா, மெக்சிகோ மற்றும் கனடா உள்ளிட்ட நாடுகளில் தென்படும். குறிப்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பதினெட்டு மாநிலங்களிலும் இந்த அரிய நிகழ்வை காண முடியும் அப்படின்னும், ஆனால் இந்தியாவில் இந்த நிகழ்வை காண முடியாது என்று சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே இந்த சூரிய கிரகணத்தை பற்றி நிறைய அதிசயமான தகவல்கள் சொல்கிறாங்க. இந்த கிரகணம் எந்த நேரத்தில் பிடிக்கிறது, நமக்கு இதனால் ஏதாவது பாதிப்பு இருக்கா, இந்த கிரகணத்தினுடைய உச்ச நேரம் என்ன அப்படிங்கிற அரிய தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நிறைய பேர் தீர்வு கண்டிருக்காங்க. அதாவது நீண்ட நாளாக ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன், எனக்கு இந்த பிரச்சனை தடையாகவே இருக்குது, அதுலேருந்து மாறவே முடியல. அதாவது நீண்ட நாளாக நாங்கள் பொண்ணு பார்க்குறோம், எங்களுக்கு திருமணம் நடக்கலை, கணவன் மனைவிக்குள்ளே வெறும் பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் இப்போ நல்ல தீர்வு கண்டிருக்காங்க. அதனுடைய பலன்களை சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில் உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நாம் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படும். இந்திய நேரப்படி இந்த சூரிய கிரகணம் இரவு ஒன்பது பன்னிரெண்டு மணிக்கு தொடங்குதுங்க. மேலும் சரியாக பத்து எட்டு மணிக்கு முழுமை அடைய தொடங்கும் என்று சொல்லலாம். இந்த நிகழ்வு அடுத்த நாள் காலை அதிகாலை இரண்டு இருபத்தி இரண்டு மணிக்கு நிறைவடையும். சூரிய கிரகணத்தின் முழுமை நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். முதல்ல இந்த முழுமையான நிகழ்வு மெக்சிகோவில் தென்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த முழு சூரிய கிரகணம் நிறைவடைய சுமார் இரண்டு முப்பது மணி ஆகும் என்று சொல்லியிருக்காங்க. ஆனால் முழுமையான நிகழ்வு கடைசி நான்கு நிமிடங்களில் தான் நிகழப்போகுது. அதாவது நாசாவினுடைய அறிக்கைப்படி இந்த முழுமையான நிகழ்வு நான்கு நிமிடம் இருபத்தி ஏழு நொடிகள் நீடிக்கும் என்றும், அப்போது பூமி மீது முழுமையாக இருள் சூழ்ந்திருக்கும் என்றும் கூறப்பட்டிருக்கு. முழுமையாக இருள் சூழ்ந்த நிலையில இந்த நான்கு நிமிடங்கள் முக்கியமானது என்று சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வை வெறும் கண்களால் பார்ப்பது மிகவும் ஆபத்தானது. அது உங்களுடைய கண்களை பாதிக்கக்கூடும் அப்படின்னு சொல்றதால பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே இந்த சூரிய கிரகணத்தை காண்பதற்கு தயாரிக்கப்பட்ட பிரத்யேகமான கண்ணாடிகளை அணிந்து கொள்வது இந்த நிகழ்வை காண்பதற்கு மிகவும் பாதுகாப்பானது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த நிகழ்வானது நம்ம இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதால இந்தியாவில் மிக பெரும் பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது என்றும் சொல்றாங்க. இருந்தாலும் கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் இவர்கள்லாம் வெளியில வராம கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. இந்த சூரிய கிரகணமானது இந்த ஆண்டினுடைய முதலாவது சூரிய கிரகணமாக சொல்றாங்க. வட அமெரிக்கா முழுவதும் இடம்பெற இருக்கக்கூடிய இந்த நிலையில இது ஒரு அரிதான சூரிய கிரகணமாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா சுமார் ஏழு நிமிடங்களுக்கும் அதிகமாக நீடிக்கக்கூடியதா இந்த கிரகணத்தை சொல்றாங்க. இது போல இன்னொரு கிரகணம் வரணும் அப்படின்னா நூறு ஆண்டுகள் வரை காத்திருக்கணும். நூறு ஆண்டுகள் வரை பசிபிக் பகுதியில் மீண்டும் இடம்பெற வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதும் சிறப்பான தகவலாக இந்த சூரிய கிரகணத்தை பற்றி சொல்றாங்க. இந்த சூரிய கிரகணத்தின் போது சந்திரனுடைய நிழலானது நியூயார்க் மாநிலம் முழுவதுமே மணிக்கு சராசரியாக இரண்டாயிரத்தி முந்நூறு மைல் வேகத்தில் பயணிக்கும் என்றும், மாநிலத்தின் ஒரு பக்கத்தில் இருந்து மறுபுறம் செல்வதற்கு சுமார் பத்து நிமிடங்கள் மட்டுமே எடுக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு இந்த கிரகணத்தை பற்றி பார்க்கும்போது இந்த கிரகணம் இலங்கை நேரத்தின்படி இரவு பதினொன்று முப்பத்தி ஏழு மணிக்கு, அமெரிக்க நேரத்தின்படி மதியம் இரண்டு புள்ளி ஏழு மணி நேரத்திலையும் சந்திரன் சூரியனுக்கு முன்னால் நகர தொடங்குமாம். பிறகு நள்ளிரவு பனிரெண்டு ஐம்பது மணிக்கு, அதாவது அமெரிக்க நேரத்தின்படி பிற்பகல் மூன்று இருபது மணிக்கு கிரகணம் ஆரம்பமாகக்கூடிய நேரமாக சொல்லப்படுது. இந்த கிரகணம் ஆரம்பமாகி அதன் இறுதியில் மூன்று நிமிடங்கள் மற்றும் முப்பத்தி எட்டு வினாடிகளுக்கு அதிக இருள் நீடித்து நான் நிற்கக்கூடிய இடத்தை பொறுத்து சில வினாடிகள் கூட கூட குறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிகாலை இரண்டு மூன்று மணிக்கு அமெரிக்க நேரம், மாலை நான்கு முப்பத்தி மூன்று மணிக்குள்ள இந்த சந்திரன் சூரியனை கடந்து ஒளியை இயல்பு நிலைக்கு திரும்பும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிரகண நேரத்தில் சந்திரன் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சராசரியாக இருக்கும். சூரிய ஒளியை மறைத்து இருளாக்கும். இதன் போது சந்திரனுடைய நிழல் வட அமெரிக்கா முழுவதும் தென்மேற்கில் இருந்து வடகிழக்கு வரை இரண்டு மணி நேரம் வரை வெட்டி செல்லும். இந்த வேளையிலேயே இந்த பாதையில் இருக்கக்கூடிய இடங்கள் இருளில் மூழ்கி இருக்கும் என்பது சொல்லப்பட்டிருக்கு.
பாதுகாப்பு முறை அப்படின்னு பார்க்கும்போது இந்த சூரிய கிரகணத்தின் போது சந்திரன் பூமியில இருந்து சுமார் இரண்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் மைல்கள் தொலைவில் காணப்படுமா. இப்படி சந்திரன் பூமிக்கு அருகாமையில் காணப்படுவதன் காரணத்தால சந்திரன் வானில் சற்று பெரியதாக தோன்றும். இதன் விளைவாக சூரிய கிரகணத்தின் இருள் நீண்ட காலத்திற்கு இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் பூமியும் சூரியனும் இந்த சூரிய கிரகணத்தில் இருந்து தொண்ணூற்றி மூன்று மில்லியன் மைல் தொலைவில் இருக்கும். ஒரு நெருக்கமான சந்திரன் அதிக தொலைதூர சூரியனுடன் இணைந்ததால ஆக இது குறைந்தது ஏழு நிமிடங்கள் வரை இந்த கிரகணம் நீடித்திருக்கும். இதற்கு முன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று இந்த ஆண்டு தான் அமெரிக்காவில் ஏழு நிமிடங்களுக்கு மேலே நீடித்த கிரகணத்தை உலகம் கண்டது அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு பிறகு இந்த இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ஆண்டு வரை இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு அமெரிக்காவில் ஏழு நிமிடங்களுக்கு மேலே நீடித்த இந்த கிரகணமானது மீண்டும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாம் பார்க்கிறோம். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பதாம் ஆண்டு வரையும் இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இந்த அரிய கிரகணம் இது தவிர தவறவிட வேண்டாம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் பாதுகாப்பான முறையோடு இந்த கிரகணத்தை காணலாம் என்று மற்ற நாடுகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இது நம்ம இந்தியாவில் காண முடியாது அப்படின்னு சொல்றதால இந்தியாவில் நம்மளால இந்த நீண்ட சூரிய கிரகணத்தை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்டு இந்த கிரகண நேரம் அப்படின்னு பார்க்கும்போது மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் ராகுவுடன் சந்திரன் சேரும்போது இந்த கிரகணமானது நிகழ இருக்குது. இது மட்டும் இல்லாமல் மீன ராசியில சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், ராகு என ஐந்து கிரகங்களினுடைய சேர்க்கை நடக்க இருக்கு. ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்பட இருக்கக்கூடிய இந்த மிக நீண்ட நேர சூரிய கிரகணம் அப்படின்னு இதை சொல்றாங்க. இந்த கிரகணமானது சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில சில மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னும் ஜோதிட ரீதியாகவும் பார்க்கப்படுது. பொதுவாகவே இந்த கிரகண நேரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாம் ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் பார்ப்பது வழக்கம்தான். அந்த வகையில் இது ஜோதிட ரீதியாக நிறைய மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அரிய கிரகணமாகவும் பார்க்கப்படுதுங்க. இந்த கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது தற்போதுதான் சந்திர கிரகணம் பதினைந்து நாட்களுக்கு முன்பு நடந்து முடிந்தது. அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நடந்தது. இந்த கிரகணமானது இந்தியாவில் காண முடியாது. அதே போல இதை காண முடியாததால மிக பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தது. அதே போல இந்த சூரிய கிரகணமானதும் நமக்கு மிக பெரும் பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் ஜோதிட ரீதியாக சற்றே நம்ம கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னும், இந்த கிரகண நேரத்தில் உணவு உண்பது, நாம் வேறு கோவிலுக்கு போவது, இது போன்ற விஷயங்கள்லாம் செய்யாமல் இருக்கிறது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கிரகணத்தை பற்றிய நிறைய தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். குறிப்பிட்டு நான்கு நிமிடங்கள் இருளில் மூழ்கி இருக்கக்கூடிய இந்த கிரகண நேரத்தை பற்றியும் துல்லியமான கணிப்பை பற்றியும் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.